வேலுவே, நீ நேரடியாக ஆம்பளையா இருந்தா தெருவில் நின்று போராடு. போலீஸ் விட்டெல்லாம் எங்ககிட்ட விளையாடாத. நீ இதுவரைக்கும் நீ அரசியல் பண்ணி நாங்க பார்த்திருக்கிறோம். இனிமே நான் எங்க அரசியலை நீ பார்க்க போற. விடமாட்டோம். 26ல திருவண்ணாமலை 26இல் திமுகவை தோற்கடித்து இரட்டைலை வெற்றி பெறும். அண்ணா திமுக ஆட்சி அமையும். அண்ணன் எடப்பாடியார் முதல்வராக வருவார். வேலுடைய கடைசி தேர்தலாக அது இருக்கும் என்று சொல்லி அதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு வருகை தந்த அத்தனை பேருக்கும் வேண்டிய நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க திருவண்ணாமலை மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் பிரச்சனையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கும் தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கழகத்துடைய முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் என் அருமை ஒன்றிய நகர பேரூர் கழகத்துடைய செயலாளர்கள் பல்வேறு சட்டப்படி கடந்த காலம் 10 ஆண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடியுடைய ஆட்சியிலே கிட்டத்தட்ட 5500 ஆர்ப்பாட்டங்களை திமுக நடத்தியிருக்கின்றது. அத்தனைக்கும் உத்தரவு வழங்கியவர் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும். ஏன் இந்த அராஜகம்? எதற்கு இந்த அராஜகம்? எதிர்க்கட்சியினுடைய பணியை இன்றைக்கு எடப்பாடியார் சரியாக செய்கிறார். மக்கள் எம்மை எதிர்க்கட்சி வரிசையிலே அமர வைத்திருக்கின்றார்கள். எதிர்க்கட்சியிலே இருந்து என்ன மக்களுக்காக மக்களுடைய குறைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை பேச வேண்டிய இடத்திலே, நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்திலே நாம் இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு மக்கள் பிரச்சனை திருவண்ணாமலை நகர மற்றும் மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்வைப்பதற்காக மக்கள் மக்களிடத்திலே எதிர்க்கட்சியினுடைய செயல்பாடுகளை
10 அமாவாசத்துல நீங்க இருக்கிற இடமே தெரியாத ஓட போக வருகிறீர்கள். அதற்கு ஒரு படி மேலாக அருள்மிகு அண்ணாமலையார் ஆலயம், இங்க இருக்கிற அமைச்சர் இருக்கார் பாரு யாவாவேலு, இது வரைக்கும் கையெடுத்து கூட சாமியை கும்பிட மாட்டாரு, சாமியை கிண்டல் பண்ணுவாரு. இப்ப கூட ஒரு இடத்துல பேசி இருக்கிறாரு, வேலு முருகருக்கு கையில இருக்கிற ஒரு வேலா, இவர் தான் முக்கியமானவரா. ஒரு விபூதி கூட வைக்க முடியாத இவர் வந்து கடவுளை கேவலப்படுத்துகிறார். இந்த அமைச்சரும் இந்த அவருடைய பையன் கம்பனுடைய ஈடுபாடால் தான் இந்த கோவில் சீரழிந்து போயிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாங்க இப்ப கூட அறிவொளி பூங்காவிலிருந்து இங்க வரத்துக்கு கிட்டத்தட்ட 25-30 நிமிஷம் ஆகுது. ஒரு வருடத்துக்கு முன்னால ஆய்வு குழு ஒண்ணு போட்டு நகரத்துல போக்குவரத்தை சீர் பண்ணுவதற்காக ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுலாம் என்ன பண்ணுது என்ன போகுதுன்னே தெரியல. TN 25ல வந்து VIP வண்டி வந்தா மட்டும்தான் பேரையாடுல போலீஸுங்க உள்ள விடுறாங்களே, வேற எந்த TN 25 வந்தாலும் விடுறது இல்லை. எனவே இந்த ஆர்ப்பாட்டம் சாதாரண ஆர்ப்பாட்டம் அல்ல, அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். 5 மாநிலத்திலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு
மிகுந்த மரியாதைக்கும் உரிய பொதுச் செயலாளர் அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில் இங்கே நடைபெறுகிற மாநகராட்சி, இந்து சமய அறநிலைத்துறை, திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், இங்கே இருக்கிற கோயில் நிர்வாகம், போக்குவரத்து, குடிநீர் வசதி, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தராதது, வரி உயர்வு, இப்படி எல்லா பிரச்சனைகளையும் மக்களுடைய கவனத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற திருப்பத்தூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எங்களுடைய அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அன்புக்குரிய இனிய சகோதரர் திரு KC Veeramani அவர்களையும், எனக்கு முன்பாக வரவேற்புரையாற்றிய நகர செயலாளர் JS செல்வம் அவர்களையும், மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலர் திரு பெருமாள் நகர் ராஜன் அவர்களையும், காலத்தின் அருமையை கருதி இங்கே வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள் அத்தனை பெயரையும் நான் குறிப்பிட்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டு, காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோளாக, நாங்கள் நீங்கள் சொல்லுகிற அந்த விதிமுறைகளுக்கெல்லாம் கட்டுப்படுபவர்கள். திமுகவை போல எல்லாவற்றுக்கும் விமர்சனத்திற்கும் விளம்பரத்திற்கும் அரசியல் செய்பவர்கள் அல்ல. மக்கள் நலன் சார்ந்து சொல்ல
ஒரு தனி நாடு, வேங்கிக்கால் ஒரு தனி நாடு, திருவண்ணாமலை ஒரு தனி நாடு. இங்கெல்லாம் நீங்க வந்து துன்பப்பட்டீங்கன்னா ஒரு ஒருத்தர் வாக்குச்சாவடிக்கு போறப்போ பொண்ணை பெத்தவங்க புள்ளைய பெத்தவங்க நினைச்சு பாருங்க. உங்க வீட்டுல ஒரு பொண்ணு வீட்டுக்காரன் மெட்ராஸ்ல இருந்து வரானா நீ போய் பேரிகார்டுல நிக்கணும். காரணம் என்ன? உதயசூரனுக்கு ஓட்டு போட்டதால. உங்க வீட்டுல ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வரானா நீ போய் பேரிகார்டுல நிக்கணும், இல்லைன்னா உதயசூரனுக்கு ஓட்டு போட்டதால. இதெல்லாம் மாறணும்னா உதாரணத்துக்கு இங்க இருக்கிற திராவிட கழக நண்பர்களே, திராவிட கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்க வண்டியில இருக்கிற TN 25 number பிளேட்டை கைட்டிட்டு நீ மெட்ராஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு நீ ஊர்ல வந்துருப்பாங்களாம். யோ சாவலாயா ஜனங்க செத்த பணத்தை உள்ள வச்சுக்கிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லாம பேரிகார்டுல நிக்கிறாயா. இதெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு ஒரு லட்சணமா? உதயசூரனுக்கு ஓட்டு போட்டதால வந்த வினை. தயவு செய்து சொல்கிறேன், வருங்காலத்திலே இரட்டை இலையை மனதிலே வைத்து வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கூறி நன்றி கூறி இடம் சாருகிறேன்.
அடுத்து மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் பெருமாள் நகர் கே ராஜன் அவர்கள்.
நாம் நித்தம் நித்தம் போற்றி வணங்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவை வணங்கி 2026 5வது மாதத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆகிய நான் என்று முதல்வராக பதவி ஏற்கின்ற ஆற்றல் மிகு எழுச்சி நாயகன் புரட்சி வேந்தர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி இங்கு வருகை புரிந்துள்ள வேலூர் கோட்டையின் கதாநாயகர், என்றும் கதாநாயகனாக இருக்கின்ற எங்க அன்பு அண்ணன் KC Veeramani அண்ணன் அவர்களையும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு சிறப்பான ஏற்பாடை செய்துள்ள கிழக்கு மாவட்ட கழக செயலாளர்களையும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு எந்த
அமைதியான தமிழ்நாடு, வளமான தமிழ்நாடு, நிறைவான தமிழ்நாடு, இவைதான் நமது லட்சியம்.
அமைதியான தமிழ்நாடு, நிறைவான தமிழ்நாடு, இவைதான் நமது லட்சியம்.
நாம் வெல்வது நிச்சயம்.
நாம் வெல்வது நிச்சயம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
விடியாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
விடியாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
தீய சக்தியை வதைத்திட,
தீய சக்தியை உதைத்திட,
நல்லாட்சியை விதைத்திட,
நல்லாட்சியை விதைத்திட,
விலகாத இருள் விலகட்டும்.
விலகாத இருள் விலகட்டும்.
விலகாத இருள் விலகட்டும்.
விலகாத இருள் விலகட்டும்.
தமிழகத்தில் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி மலரட்டும்.
தமிழகத்தில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் ஆட்சி.
தமிழகத்தில் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி மலரட்டும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். வருகை தந்து சிறப்பாக சிரமித்த கழகத்துடைய அதாவது அற்ற குலத்து அருநீர் பறவை நாங்கள் அல்ல, ஒட்டியும் மாம்பழம் போல் ஒட்டி உறவாடி இந்த இயக்கத்திற்கு ஒரு சோதனை என்றால் கண்ணை இமை போல் காத்து வருகின்ற வெற்றி வா என்றால் கட்டி வரக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தொண்டர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, கண்டிப்பாக நாம் அடித்து ஆட்சியில் அமர்வோம், அதிகாரத்தில் அமர்வோம், திருவண்ணாமலையுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக முடிவு கட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு கருத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகிறோம். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவா வேலு தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பெரிய இடையூறு செய்கிற வேலுவை வன்மையாக கண்டிப்பதோடு நான் வேலுவுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். வருகிற 26 தேர்தலில் திமுகவில் இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெற வைத்து உன்னை இந்த திருவண்ணாமலையிலிருந்து விரட்டி அடிக்கும் வரை எங்களுடைய பணி ஓயாது. நாங்கள் அதில் வெற்றி பெற்று உன்னை இந்த ஊரிலிருந்து வெளியேற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் நாங்களும் போய் போராடவும் வேலை பார்க்கவும் தயாராக இருக்கிறோம். வேலுவே, நீ நேரடியாக ஆம்பளை இருந்தா தெருவில் நின்று போராடு, போலீஸ் வந்து எங்ககிட்ட விளையாடாத. நீ இதுவரைக்கும் நீ அரசியல் பண்ணி நாங்க பார்த்திருக்கிறோம். இனிமேல் எங்க அரசியலை நீ பார்க்க போற விடமாட்டோம். 26ல திருவண்ணாமலை 26இல் திமுகவை தோற்கடித்து ரெட்டையிலை வெற்றி பெறும். அதிமுக ஆட்சி அமையும். அண்ணன் எடப்பாடியார் முதல்வராக வருவார். வேலூருடைய கடைசி தேதியாக அது இருக்கும் என்று சொல்லி அதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு வருகை இந்த அத்தனை பேருக்கு வேண்டி நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகிறோம். நீங்கள் மக்கள் பிரச்சனை மீது கவனம் செலுத்துங்கள். சும்மா பொய்யே சொல்லின்னு மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் இன்று கிட்டத்தட்ட 52 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்னும் இருக்கிறது நீங்க ஆட்சி அதிகாரத்துல இன்னும் 8 மாசம், அதுல நீங்க செயல்பட முடியாது. 3 மாசம் செயல்பட முடியும். அதுக்கு மேல நீங்க சட்டம் ஒழுங்கு சட்டத்துல எதையும் கை வைக்க முடியாது, புதிய திட்டங்களை கொண்டு வர முடியாது. ஆனா இதுவரை இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனை திருவண்ணாமலையில இன்னைக்கு மாவட்ட செயலாளர் பேசினார், பல்வேறு பிரச்சனை முன்னிறுத்தினார். என்ன இன்னைக்கு நிர்வாக சீர்கேடு, இங்கு பல இன்னைக்கு புகழ் இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல் அமைச்சர் இந்த திமுகவுடைய அமைச்சர் இருக்கிறார். அவர் இங்கே இந்த மாநிலத்திலே இந்த திருவண்ணாமலை மாநகராட்சியில என்ன செய்கிறார்? இதுதான் மக்களுடைய கோரிக்கை. அந்த மக்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எதிர்கட்சியுடைய தலைவர் நம்முடைய பொம்மை முதலமைச்சருக்கு அவருடைய செவிக்கு எடுத்துச் செல்கிறோம்.
நீங்கள் செய்வது செய்யாதது உங்களுடைய விருப்பம், மக்களுடைய தீர்ப்பு மக்கள் பார்க்கிறார்கள். நகர செயலாளர் சொன்னதை போல வருகின்ற தேர்தலில் மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்க இருக்கின்றார்கள். உங்களுடைய பணி, நீங்கள் எந்த அளவிலே மக்களுக்கு, நீங்கள் எந்த அளவிலே மக்களோடு இணைந்து நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக உங்களுடைய பிரச்சனை இன்னைக்கு என்ன, நகரத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு? போக்குவரத்து நெரிசல்ல பிரசவத்துக்கு அர்ஜென்டா போக முடியல, ஒரு யாருன்னா விருந்தாளி ஊர் உள்ள வர முடியல, ஊருக்குள்ள வந்தா திருவண்ணாமலை இவ்வளவு பின்தங்கி இருக்குதா என்ற ஊரினுடைய பெருமையும் பாதிக்கப்படுகிறது. ஆனா உலகத்தில் இருக்கக்கூடிய உலகத்தில் பல்வேறு நாடுகள் இருந்தெல்லாம் வந்து இந்த ஊருக்கு வராங்க. ஆக இதெல்லாம் நீங்க உணரணும். மாநகராட்சியா நீங்க செஞ்சிட்டா மட்டும் போதாது. மாநகராட்சி என்றால் அந்த மாநகராட்சிக்கு அங்கீகாரங்கள், அதற்கு வேண்டிய சிறப்பு திட்டங்களை கொடுக்க வேண்டும். அதையெல்லாம் கொடுத்துதான் அதை மாநகராட்சியாக நீங்கள் அறிவித்திருக்க வேண்டும். இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, ஐயா எடப்பாடியுடைய காலங்களிலே மாநகராட்சி அறிவிக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் இன்றைக்கு எப்படி சிறப்பாக ஆக இன்னைக்கு பல்வேறு நகராட்சிகள் இன்றைக்கு ஒசூராக இருக்கட்டும், வேலூராக இருக்கட்டும், கழகத்துடைய ஆட்சியிலே மாநகராட்சியாக உருவாக்கிய இன்றைக்கு எவ்வளவு சிறப்பாக இன்றைக்கு போக்குவரத்து எல்லாம் இன்றைக்கு அமைந்திருக்க. ஆனால் ஏன் இந்த திருவண்ணாமலை இப்படி மக்களுக்கு பெரிய அதாவது பாதிக்கப்பட்டு இன்றைக்கு மக்கள் எல்லாம் துன்புறக்கூடிய நிலையிலே இன்றைக்கு இருக்கின்ற காலம் இந்த திருவண்ணாமலையில் இருக்கின்றது. அவை மாற்ற வேண்டும். சும்மா வந்து மக்களோட முதல்வர், மக்களோட ஸ்டாலின் இதெல்லாம் பொட்டியை வச்சு மக்களை ஏமாத்துறது போதும். 100 நாள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்ன கிராம வாரியா பொட்டியை வச்சுங்க. அந்த பொட்டிக்கு 20
நோக்கம் இல்லை. மக்கள் மன்றத்தில் இங்கு இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக வருகின்றிருக்கிறோம். அதிகாரிகளை பொறுத்தவரை அரசு என்ன சொல்லுகிறது அதை செய்பவர்கள் என்பதை நானும் அறிவேன். இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் தொந்தரவு இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் நாங்கள் பேசித்தான் ஆக வேண்டும். அதை நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் வெளி மாநில பக்தர்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்தும் பக்தர்கள் வரக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மிக பிரபலமாகவும் அருள்பாலிப்பதிலே மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதில் முதலிடத்திலே இருக்கிற திருக்கோயிலாக அண்ணாமலையார் திருக்கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு வருபவர்களுக்கு 5-6 மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருப்பதை இந்த அரசு சரி செய்ய வேண்டும், அறநிலைத்துறை சரி செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மாநகரத்திலே இருக்கிற அரசு மாநகராட்சி நிர்வாகம் எல்லா வகையிலும் வாடகையை வரியை உயர்த்தி இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இடையூறு செய்கிறார்கள் என்பதையும் இந்த தகவலை சொல்லுகிற நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட கோயிலை சுற்றி ஒரு ஆண்டுக்கும் மேலாக
வா, எல்லாரும் உட்காரு, எல்லாரும் உட்காரு, நவுல கூட உட்காருங்க. எல்லாரும் உட்காரு, உட்காரு, எல்லாம் உட்காரு, உட்காரு, உட்காரு. வண்டி விடாத. காவல்துறை அராஜகம், உட்காருங்க. காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம். உட்காரு, எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு. சார், டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா எல்லாருமே உட்காந்துருவோம், நவரவே மாட்டோம். டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நவரவே மாட்டோம்.
குறுக்க யாரும் பேசாதீங்க, நான் பேசிக்கிறேன்ப்பா. ஏய், நீங்க தள்ளி நில்லு போதும். கோயிலை சுற்றி இல்ல, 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 இல்ல. கூட்டம் போட்டாங்க. கோயிலை சுற்றி ஓராண்டு காலமாக சிமெண்ட் சாலை அமைக்கிற பணியை செய்கிறீர்கள். ஏற்கனவே இந்த பாதையில் தான், அந்த கோயிலை சுற்றி வருகிற பாதையில் தான் தேர் சென்றது, பக்தர்கள் வந்தார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஒரு 35 கோடி ரூபாயில் அந்த வேலையை எடுத்து 10 கோடி ரூபாய் கமிஷன் பெறுவதற்காக இந்த நிர்வாகத்தை நாங்கள் கண்டிக்கின்ற தலைமை உரையாக நம்முடைய அன்பு சகோதரர் வீரமணி அவர்கள் உரையாற்றுவார்.
முடிக்கிறேன், இருங்க சார். சார் முடிச்சிடுறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க திருவண்ணாமலை மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கழகத்துடைய முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் என் அருமை ஒன்றிய நகர பேரூர் கழகத்துடைய செயலாளர்கள், பல்வேறு கிளை கழகத்துடைய செயலாளர்கள், நிர்வாக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் அனைத்திற்கும் மேலாக இந்த இயக்கத்தை கண்ணின் இமை போல் காத்து வருகின்ற கழகத்துடைய பல்வேறு பொறுப்பாளர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமாகிய அன்பு தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை அன்போடு தெரிவித்து.